வந்தேரி, வந்தாரை வாழ வைக்கும் தமிழ்நாடு, வந்தேரிகளால் நாசமாகும் தமிழ்நாடு. பிழைப்புக்காக நம் தமிழ் மண்ணுக்கு வந்து உழைத்து தங்கள் வாழ்வை நடத்துகிறவர்களை வந்திறங்கி என்றுதான் சொல்ல வேண்டும். ஆனால் பிழைப்புக்காக நம் தமிழ் மண்ணுக்கு வந்து வஞ்சகமாக அதிகாரத்தை பிடித்து நம் பலத்தை சுரண்டி நம் பண்பாட்டை சீரழித்து தமிழர்களை ஏறி மிதிப்பவர்களைத்தான் வந்தேரி என சொல்ல வேண்டும். அப்படி என்றால் யார் யார் எல்லாம் வந்தேரிகள்?
Tamiladigaram.
வந்தேரிகள் யார் என பார்ப்பதற்கு முன்பு ஒரு முக்கிய குறிப்பு. இந்தியாவில் தமிழ்நாடு முன்னேறிய மாநிலமாக இருப்பதற்கு காரணம் திராவிட ஆட்சிதான் என பலர் தவறாக நினைத்து கொண்டிருக்கிறார்கள். பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே உலகிலேயே முன்னேறிய நாடாக இருந்தது தமிழ்நாடு. அப்பொழுதும் இப்பொழுதும் தமிழ் மண் முன்னேறிய மண்ணாக இருப்பதற்கு காரணம் ஆட்சியாளர்கள் இல்லை, தமிழ் மக்களின் அறிவும் திறமையும் பொறுப்பும் உழைப்பும் கடமை உணர்வுமே காரணமாகும். இவற்றை தமிழ் மக்களுக்கு வழங்கியவர்கள் ஆட்சியாளர்கள் இல்லை, நம் தமிழ் சான்றோர்களே ஆவார்கள். மக்களை மட்டுமல்ல, அரசுகளை வழிநடத்தியவர்களும் அவர்களே. இந்த உண்மையை இன்னும் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டுமென்றால் 60 ஆண்டுகளாக தமிழ்நாட்டை ஆளும் இந்த திராவிட அரசுகள் ஒருவேளை பீகாரையோ உத்தரப்பிரதேசத்தையோ 60 ஆண்டுகள் ஆண்டிருந்தாலும் பீகாரும் உத்தரப்பிரதேசமும் இப்பொழுது எப்படி இருக்கிறதோ அதே நிலையில்தான் அப்பொழுதும் இருந்திருக்கும். ஆகவே தமிழ்நாடு முன்னேறி இருப்பதற்கு காரணம் திராவிட அரசுகள் இல்லை, தமிழக மக்களே என்பதுதான் உண்மை. அத்துடன் மஞ்சள் பையுடன் வந்த திராவிட அரசியல்வாதிகள் பெரும் பணக்காரர்களாக ஆனதற்கும் தமிழ் மக்களே காரணம் என்பதுவும் பேருண்மை. அது மட்டுமல்ல, ஈரோடு வெங்கடப்பா ராமசாமி தமிழ்நாட்டில் இருந்ததனால்தான் பெரியாரானார். அவர் பீகாரிலோ உத்தரப்பிரதேசத்திலோ இருந்திருந்தால் அந்த மண்ணின் மைந்தர்களால் பெரியாராக்கப்பட்டிருக்க மாட்டார். மேலும் தமிழர்களால் பெரியாராக்கப்பட்ட ஈவேரா மட்டும் தமிழராக இருந்திருந்தால் தமிழர்கள் நினைத்திருந்தாலும் அவரை பெரியாராக ஆகவிட்டிருக்க மாட்டார்கள் வந்தேரிகள். தமிழராக பிறந்ததனால் இருட்டடிப்பு செய்யப்பட்ட எண்ணற்ற சமூக நீதி காவலர்களில் ஒருவராக அவரையும் இருட்டடிப்பு செய்திருப்பார்கள் வந்தேரிகள். யார் வந்தேரிகள்? இது வந்தாரை வாழ வைக்கும் தமிழ்நாடுதான். ஆனால் வந்தாரை வாழ வைத்த வரையில் எல்லாம் நன்றாகத்தான் இருந்தது.
வந்தாரை ஆள வைத்த பிறகுதான் எல்லாம் நாசமாகி போனது. குமரி நிலத்தை கடல் கொள்ளத் தொடங்கிய காலத்திலிருந்து தமிழர்கள் இந்த உலகம் முழுவதும் புலம்பெயர்ந்து சென்றிருக்கிறார்கள். தமிழர்கள் அப்படி சென்ற இடமெல்லாம் அந்த நாட்டை வளமிக்கதாக ஆக்கவே பாடுபட்டிருக்கிறார்கள். ஆனால் தமிழ்நாட்டுக்கு புலம்பெயர்ந்து வந்தவர்கள் மட்டும் காலம் காலமாக நம் வளத்தை சுரண்டுவதிலும் சொந்தம் கொண்டாடுவதிலும் ஆள்வதிலுமே குறியாக இருந்திருக்கிறார்கள். நம் தமிழ் நிலம் மொழி வளத்திலும் இயற்கை வளத்திலும் தொழில் வளத்திலும் உள்கட்டமைப்பிலும் ஆட்சி நிர்வாகத்திலும் கல்வி வளத்திலும் மனித திறன் வளத்திலும் செழித்திருந்ததுதான் அதற்கு காரணம். இங்கு வந்தவர்களுக்கு இவற்றையெல்லாம் பார்த்தவுடன் இவை எல்லாவற்றையும் சொந்தம் கொள்ள வேண்டும் என்கிற பேராசை வந்துவிட்டது. அப்படி பேராசைப்பட்டவர்களில் முதன்மையானவர்கள் ஆரியர்கள். இங்கே ஆட்சி செய்து கொண்டிருந்த வலிமை மிக்க சேர சோழ பாண்டிய பேரரசுகள் ஆரியர்களின் பேராசைகள் நிறைவேற தடையாக இருந்தன. அதனால் அந்த மூவேந்தர்களின் வலிமையை குறைக்கும் வேலையில் ஈடுபட்டார்கள் ஆரியர்கள். பல வஞ்சக சூழ்ச்சிகளை செய்து மொழிபெயர் தேயங்களை உருவாக்கினார்கள். தமிழிலிருந்து தெலுங்கு, கன்னடம், மலையாளம் மொழிகளும் அவற்றுக்கான இனங்களும் தோன்றின. சேரர்கள் கேரளத்தவர்களானார்கள். அடுத்து சோழ பேரரசை வீழ்த்திட நேரம் பார்த்து கொண்டிருந்தார்கள். சோழர்களுக்கு நேரடி வாரிசு இல்லை என்கிற காரணத்தை கூறி சாளுக்கிய இளவரசனை சோழ மன்னனாக்கினார்கள். அதன் மூலம் தெலுங்கர்களை சோழ பேரரசுக்குள் ஆதிக்கம் செலுத்த வைத்தார்கள். அதே நேரத்தில் சோழர்கள் தமிழர்கள் இல்லை என்பதை பாண்டியர்களிடம் திரும்ப திரும்ப சொல்லி பாண்டியர்களின் நெஞ்சில் வஞ்சத்தை விதைத்து சோழகுலத்தை அழிக்க வைத்தார்கள். கடைசியில் நாயக்கர்களின் மூலம் பாண்டியர்களையும் அழித்தொழித்தார்கள் ஆரியர்கள். தமிழ்நாட்டில் தமிழ் மன்னர்களின் ஆட்சியை முற்றிலும் அழித்தவுடன் நாயக்கர்களும் ஆரியர்களும் கைகோர்த்து தமிழ்நாட்டின் வளங்களை கொள்ளையடிக்க தொடங்கினார்கள். தமிழ் மன்னர்களின் ஆட்சி நிர்வாகத்திலும் படைப்பிரிவுகளிலும் இருந்த 100க்கு மேற்பட்ட துறைகளைச் சேர்ந்தவர்கள் வேலையிழந்தார்கள். இடங்கை என்கிற சாதி முத்திரை குத்தப்பட்டு வறுமை நிலைக்கு தள்ளப்பட்டு தீண்டத்தகாதவர்களாக ஆக்கப்பட்டார்கள். தமிழ் சான்றோர்களும் புலவர்களும் கலைத்துறையை சார்ந்தவர்களும் ஆதரவின்றி அழித்தொழிக்கப்பட்டார்கள். கோயில்களின் தமிழ் பெயர்கள் சமஸ்கிருத பெயர்களாக மாற்றப்பட்டு ஆரியர்களின் கட்டுப்பாட்டுக்குள் வந்தன. தமிழிசையை karnataka இசையாக்கி தெலுங்கு கீர்த்தனைகளை புகுத்தினார்கள். சதிராட்டம் பரதநாட்டியமானது. தமிழர்களின் இல்ல திருமணங்களிலும் பிற சடங்குகளிலும் வலுக்கட்டாயமாக சமஸ்கிருத மந்திரங்கள் புகுத்தப்பட்டன. தமிழர்களுக்கு கல்வி மறுக்கப்பட்டது. மன்னராட்சி முடிவுக்கு வந்த பிறகும் ஆங்கிலேயர் ஆட்சி காலத்திலும் விடுதலை பெற்று மாநிலமான பிறகும் தமிழ் மண்ணில் நாயக்க பார்ப்பன அதிகாரம்தான் கொடிகட்டி பறக்கிறது. தமிழ்நாட்டில் 500க்கு மேற்பட்ட கோயில்களுக்குள், அதுவும் தமிழ் மன்னர்களால் கட்டப்பட்ட கோயில்களுக்குள் திருமலை நாயக்கரின் சிலைகள் இன்றும் வழிபாட்டில் இருக்கின்றன. ஆனால் தஞ்சை பெரிய கோவிலை கட்டிய ராஜராஜ சோழன் சிலையை பெருவுடையார் கோயில் உள்ளே மட்டுமல்ல, கோயில் வளாகத்துக்குள் கூட வைக்க விடவில்லை பார்ப்பன திராவிட கூட்டணி. கோயில் வளாகத்துக்கு வெளியே மரத்தடியில்தான் ராஜராஜ சோழன் சிலையை நம்மால் வைக்க முடிந்தது. இப்படி நூற்றுக்கணக்கான கொடுமைகள் இங்கே நாளுக்கு நாள் அரங்கேறிக் கொண்டிருக்கின்றன. இந்த கொடுமைகளை அரங்கேற்றுகிற பார்ப்பன திராவிட அதிகார வர்க்கத்தினர்தான் வந்தேரிகள்.
tamiladigaram.